வணக்கம் நண்பர்களே, சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு வரும் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் உள்பட சில ரயில்களில் நேரத்தை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பராமரிப்பு கனி பணி காரணமாக சென்னை எழும்பூர் மதுரை தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்படும் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. வாருங்கள், காணொளிக்கு போகலாம். புதுச்சேரியிலிருந்து வரும் அஞ்சு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் வரும் எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் one six double one six வரும் இருபத்தி மூணு, இருபத்தேழு மற்றும் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் புதுச்சேரியிலிருந்து காலை எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் வரும் ரயில் zero six seven three eight வரும் இருபத்தேழு மற்றும் அக்டோபர் ஆகி ரெண்டு ஆகிய தேதிகளில் மறுமார்க்கமாக விழுப்புரத்திலிருந்து காலை அஞ்சு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரி செல்லும் ரயில் zero six seven three seven வரும் இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. தஞ்சாவூரிலிருந்து மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறை செல்லும் பயணிகள் ரயில் zero six eight seven four வரும் பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினேழு, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் தஞ்சாவூரில் திருவாரூரிலிருந்து காலை எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறை செல்லும் ரயில் zero six six double eight வரும் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரையிலும் ரத்து செய்யப்படுகிறது. மன்னார்குடியிலிருந்து காலை எட்டு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறை செல்லும் பயணிகள் ரயில் zero six four zero four வரும் பதினொன்றாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரையிலும் மறுமார்க்கமாக மயிலாடுதுறையிலிருந்து மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு மன்னார்குடி செல்லும் பயணிகள் ரயில் zero six four zero three ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. காரைக்காலிலிருந்து வரும் பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது முதல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ஆகிய தேதிகளில் மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு திருச்சி செல்லும் ரயில் zero six seven three nine அதற்கு மாற்றாக திருவாரூரிலிருந்து மாலை நாலேகால் மணிக்கு திரு புறப்பட்டு திருச்சி செல்லும். காரைக்காலிலிருந்து வரும் பத்தாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரை, பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ஆகிய தேதிகளில் மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூர் செல்லும் ரயில் zero six four five seven அதற்கு மாற்றாக திருவாரூரிலிருந்து மதியம் ரெண்டே கால் மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூர் செல்லும். விழுப்புரத்திலிருந்து வரும் இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, அக்டோபர் நாலு ஆகிய தேதிகளில் காலை அஞ்சு பத்து மணிக்கு புறப்பட்டு திருச்சி செல்லும் zero six eight nine one அதற்கு மாற்றாக தஞ்சாவூரிலிருந்து சாரி விருத்தாச்சலத்திலிருந்து மது காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு திருச்சி செல்லும். விழுப்புரத்திலிருந்து வரும் இருபத்தி மூணு, அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் காலை அஞ்சு இருபது மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் வரும் ரயில் zero six zero two eight அதற்கு மாற்றாக விக்கிரவாண்டியிலிருந்து காலை அஞ்சு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் வரும். விழுப்புரத்திலிருந்து வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் காலை அஞ்சு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு திருப்பதி செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் one six eight five four அதற்கு மாற்றாக வெங்கடேசாபுரத்தில் இருந்து அதே நேரத்தில் புறப்பட்டு திருச்சி திருப்பதி செல்லும். விழுப்புரத்திலிருந்து வரும் இருபத்தஞ்சி, இருபத்தேழு, அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறை செல்லும் பயணிகள் ரயில் zero double six eight nine அதற்கு மாற்றாக திருத்துறை திருத்துறையூரில் இருந்து காலை ஆறு பத்தொம்போது மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறை செல்லும். மயிலாடுதுறையிலிருந்து வரும் பன்னெண்டாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரை மதியம் பன்னெண்டு மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் one six eight four seven அதற்கு மாற்றாக குற்றாலத்திலிருந்து மதியம் பன்னெண்டு பதிமூணு மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டை செல்லும். காரைக்காலிலிருந்து வரும் பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினேழு, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு திருச்சி செல்லும் zero six seven three nine அதற்கு மாற்றாக தஞ்சாவூரிலிருந்து மதியம் சாரி மாலை அஞ்சு முப்பத்தி ரெண்டு மணிக்கு புறப்பட்டு திருச்சி செல்லும். சென்னை எழும்பூரிலிருந்து வரும் இருபத்தி அஞ்சாம் தேதி அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு மதுரை செல்லும் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் இருபத்தி ரெண்டு சிக்ஸ் செவன் ஒன் அதற்கு மாற்றாக எழும்பூரிலிருந்து காலை ஏழு நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுமா புறப்படும். மறுமார்க்கமாக மதுரையிலிருந்து க மாலை மூணு மணிக்கு புறப்படும் புறப்பட்டு எழும்பூர் வரும் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் இருபத்தி ரெண்டு அறநூற்றி எழுபத்தி ரெண்டு அதற்கு மாற்றாக மதுரையிலிருந்து மாலை நாலு மணிக்கு புறப்படும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து வரும் பதினேழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் வரும் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் இருபத்தி ரெண்டு அறநூற்றி எழுபத்தி ஆறு அதற்கு மாற்றாக திருச்சியிலிருந்து மதியம் ஒரு மணிக்கு புறப்படும். தஞ் திருச்செந்தூரிலிருந்து வரும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் இரவு எட்டு இருபத்தஞ்சி மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் வரும் அதிவிரைவு ரயில் இருபது அறநூற்றி ஆறு அதற்கு மாற்றாக திருச்செந்தூரிலிருந்து இரவு பத்து முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்படும். நாகர்கோயிலிருந்து வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பதினொன்னேகால் மணிக்கு புறப்படு புறப்பட்டு தாம்பரம் வரும் அதிவிரைவு சிறப்பு ரயில் zero six zero one two அதற்கு மாற்றாக நாகர்கோயிலிருந்து இரவு அதிகாலை பன்னெண்டு முப்பது மணிக்கு புறப்படும். விழுப்புரத்திலிருந்து வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒன்பதேகால் மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலை செல்லும் சிறப்பு ரயில் zero six one three one அதற்கு மாற்றாக விழுப்புரத்திலிருந்து இரவு ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படும். விழுப்புரத்திலிருந்து இரவு சாரி விழுப்புரத்திலிருந்து வரும் பதி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய தேதிகளில் காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறை செல்லும் ரயில் zero double six eight nine அதற்கு மாற்றாக விழுப்புரத்திலிருந்து காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்படும் என தெற்கு ரயில்வே அதில் கூறப்பட்டுள்ளது. பயணிகளே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.